இன்னைக்கு கேரளாவில் எடுத்துக்கங்க, இன்றைக்கு இந்திய கூட்டணியில கம்யூனிஸ்ட் அங்கம் வைக்குது. இங்க கூட்டணி தமிழ்நாட்டில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக போன்ற கட்சியில் கூட்டணி அமைச்சு போட்டியிடுது. கேரளாவில் காங்கிரஸ் எதிர்க்குது கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் போட்டியிடுறார். உங்களுக்கு என்னையா கொள்கை இருக்குது? கொள்கை இருக்குதுங்களா? கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொள்கையும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை. இருக்குதா? இங்க போட்டி கேரளாவில் போட்டிடுறாங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும், தமிழ்நாட்டில் கூட்டணி. எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. அதை விட ஸ்டாலின் இன்னும் ஒரு படி மேல போய் பேசுறார். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கவர்னர் ஆதரிக்கிறாருன்னு. நாங்கள் ஒன்றும் ஆதரிக்கலீங்க. நாங்கள் கொடுத்த அந்த புகார் மனுவை இன்னும் கவர்னர் பரிசீலிக்கவே இல்லை, எடுத்துக்கவே மாட்டேங்கிறார். இந்த கடந்த 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் துறை துறை வாரியா ஊழல் நடந்திருக்குது. அந்த ஊழல் பட்டியலிட்டு ஆதாரத்தோட மேதகு ஆளுநர் கொடுத்தோம். இது வரைக்கும் ஆளுநர் நடவடிக்கை எடுக்கல. நாங்க கொடுத்த புகாரை விசாரிக்கப்பட்டிருந்தா, கவர்னர் உத்தரவு போட்டு விசாரிச்சா நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். கவர்னர் எங்களுக்கு ஆதரவாக கொடுக்கிறாரா? இல்லையே. இதே எதிர்கட்சியில் இருந்தார் ஸ்டாலின். அப்ப எங்க மீது ஊழல் புகார் கூட கொடுத்தீங்க. அப்ப கவர்னர் உங்களுக்கு நல்லவரா தெரிஞ்சது. இன்னைக்கு கவர்னர் உனக்கு கெட்டதா தெரியுது. ஏன்னா இவர் வைத்த கோரிக்கை அவர் நிறைவேற்றல, அதனால கெட்டவரா தெரியுது. இன்றைக்கு கவர்னர் தேவையில்லைங்கிறார். சரி, தேவையில்லைங்கிறீங்களா? 14 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. பாரதிய ஜனதா கட்சியிலையும் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. காங்கிரஸ்லயும் ஆட்சி அதிகாரத்தில் மத்தியில் இருந்தாங்க. அப்பெல்லாம் அந்த கவர்னருடைய அதிகாரம் இல்லை தெரியாதா? ஏன் கவர்னர் வேண்டாம்னு சொல்ல முடியாதா? நீக்க முடியாதா? அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியாதா? இல்ல. அப்ப இவர் சொன்னதெல்லாம் கவர்னர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால அவர்கள் கவர்னர் தேவைப்பட்டது. இப்போ சில பிரச்சனையில அவர்களுக்கும் திமுக கவர்னருக்கும் இடையிலே சில பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. அது அவருடைய பிரச்சனை, எங்களுக்கு அதுக்கு சம்மதம் இல்லை. எங்களுக்கு என்ன, நாங்கள் ஆளுங்கட்சியாவே இருக்கிறோம். நீ ஊழல் செய்யற, அதனால உனக்கு பாதிப்பு ஏற்படுது. ஆக அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்க கொடுத்த புகார், மேதக ஆளுநர் நான் கொடுத்த புகார இன்னும் உத்தரவு போடல அதுக்கு. அதனால எங்களுக்கெல்லாம் உனக்கு மேதக ஆளுநர் ஆதரவா இல்ல. இன்றைய தினம் திமுக எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, பாரதிய ஜனதா எடப்பாடி எதுக்குல, மோடிக்கிட்டா பயப்படுறாரு. ஏய், நாங்களாம் யாருக்கும் பயப்படுறதில்லை. இந்த டுபாக்கொல்ல எங்களுக்கு வேண்டாம். துணிச்சலோடு இருக்கின்றவன் தொண்டன் முதல் நிர்வாகி வரை அண்ணா திமுக எதற்கும் கவலைப்பட்டதில்லை. உன்னை போல பயந்து நடுங்கிற தொட நடுங்கி ஆள் நாங்கல்ல.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி பள்ளியிலே படித்த மாணவர்கள் அண்ணா திமுக. நல்லதுக்கு ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதை தூள் தூளாக உடைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துணை நிற்போம். கூட்டணியில் இருக்கின்ற வரை கூட்டணி தர்மத்தை கடைபிடித்தோம். கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி ஏதாவது துரோகம் செய்தால், மக்கள் பாதிப்புக்குள்ளான திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயம் எதிர்ப்போம், முறியடிப்போம். இதுதான் அண்ணா திமுக. உங்களோடு உங்க மாதிரி கூட்டணியிலிருந்து உள்ளடி வேலை செய்யறதெல்லாம் நாங்க இல்ல. கூட்டணியில் இருந்துகிட்டு உள்ளடி வேலை செய்யறதெல்லாம் நாங்க இல்ல. எங்களுடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் எல்லாம் தகுந்த மரியாதை கொடுப்போம். கூட்டணி கட்சி இருக்கின்ற வரை அவரோடு இணைந்து பணியாற்றுவோம். அண்ணா திமுக என்று சொன்னாலே கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கின்ற கட்சி என்ற முத்திரையை நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.